சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். சித்திரை நட்சத்திரம் 1 2 பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் கன்னி ராசியில் பிறந்தவங்கன்னு தெரியும். மூணாம் பாதத்தில் அல்லது நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க துலா ராசியில் பிறந்தவங்க. இங்கே நீங்கள் கன்னி ராசியில் பிறந்தாலும் சரி, துலாம் ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். ராசி பலன் வேணுங்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் பாருங்கள். இங்கே முழுக்க முழுக்க நட்சத்திரத்தின் அடிப்படையிலான பலன் தான். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஏதாவது கிரக பயிற்சி இருக்கான்னு பார்க்குறோம். 2026 ஜூன் முதல் வாரத்தில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். 2026 டிசம்பரில் தான் ராகு கேது கடைசியில் பயிற்சி இருக்குது. ஆக இந்த வருஷம் கோச்சாரத்தில் மீன ராசியில் சனி பகவான், மிதுன ராசியில் குரு, அப்புறம் கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கும்பராசியில் ராகு பகவான். இந்த வருஷம் கோச்சாரத்தில் மேஜர் பிளானட் இங்கே தான் சஞ்சரிக்கிறாங்க. ஆக இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல இதை பார்க்க சித்திரை அப்படின்னாலே நீங்கள் மெயினாக உங்களுக்கு தெரியும், செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அவருடைய அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க. இதை எப்பயுமே நீங்கள் மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராசி பலன் இந்த நட்சத்திர பலன் பார்க்குறதுல மெயினாக ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா கடைசி வரைக்கும் நன்மையை செய்யல, ஏதோ ஒரு தீமைக்கு நமக்கு செய்ய தயாராக இருக்கும்னு அர்த்தம். அதே தான் வேறு ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சால் கூட இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தாக வேண்டிய வாழ்ந்தாக வேண்டிய காலத்தில் இருக்கும். அப்படி பார்க்குற போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வருஷத்தில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, குரு பகவானுடைய பயிற்சியை கணக்கில் எடுக்கிற போது ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு முன்னாடி பின்னாடி அப்படி தான் நம்முடைய பலன்கள் இருக்குது. ஆக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்குற போது முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வருஷம் கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்க்குறவங்க, அரசியல் சார்ந்த வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அல்லது கவர்மெண்ட்டோடு தொடர்பு கொள்கிறவங்க, அத்தனை பேருக்கும் சாதகமான காலமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது.